ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அளவு ப்ளவுஸில் ஏதாவது மிஸ்டேக்காக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸில் ஆம்கோல் சுற்றளவு எட்டு இன்ச் வருது. இந்த ப்ளவுஸோடைய முன்கழுத்து இறக்கம் எத்தனை இன்ச் வருதுன்னு நான் அந்த ஃபஸ்ட்டு காஜாலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பார்த்துட்டே வரேன் ஷோல்டர் வரைக்கும். இப்போ முன்கழுத்து இறக்கமும் எனக்கு எட்டு இன்ச் இருக்குது. ஆம்கோல் சுற்றளவு எட்டு இன்ச் வருது, முன்கழுத்து இறக்கமும் எனக்கு எட்டு இன்ச் வருது. இந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் அளவே எனக்கு அர்ஜென்ட்டாக கொஞ்சம் தச்சு கொடுங்க, ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லவும் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ப்ளவுஸை வந்து இந்த ப்ளவுஸ் அளவே வந்து முன்கழுத்து இறக்கம் அக்கிள் எல்லாமே கட் பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஷோல்டர் லூஸ், அந்த ப்ளவுஸில் லூஸ் இருக்குங்க, முன்கழுத்து ரொம்ப இறக்கமாக இருக்குது, கொஞ்சம் ஏற்றி வைங்க. நான் வந்து ப்ளவுஸை உடனே கட் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு முன்கழுத்து இறக்கத்தை கொஞ்சம் உயர ஏற்றி வைங்க, ஆம்கோல் அந்த அக் அக்கிள் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது, அக்கிளையும் கொஞ்சம் டைட்டாக தைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எப்படி நான் சரி பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தா, இதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் அதை விட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம மேலே ஷோல்டரை பிடிச்சி கட் பண்ணி விட்டோம்னு வச்சுங்களேன், ஃப்ரண்ட்டோட இறக்கம் குறைஞ்சிரும். அதுக்கு நான் அந்த டென்ஷனை நல்லா டைட் வச்சுக்கிறேன். மிஷினில் உள்ள டென்ஷனை ஓரளவுக்கு நல்லா டைட் வச்சுட்டு தையலையும் சின்ன தையலாக வச்சுக்கிறேன். சின்ன தையலாக வச்சு கிளாத்தை கொஞ்சம் லூஸ் விட்டு இப்போ ஆம்கோல் சுற்றளவில் தைக்கிறேன். ஆம்கோல் சுற்றளவில் தைச்சிட்டு அப்படியே இந்த ஷோல்டர்லேருந்து அப்படியே தையல் ஓட்டிட்டு வந்துட்டு இந்த முன்கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த முன்கழுத்துலையும் லூஸ் விட்டு விட்டு தைக்கிறேன். இதே போல் இப்படி தைக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா, டென்ஷனை டைட் வச்சு தையலையும் நீங்கள் டைட் வச்சு தைக்கும் பொழுது அப்படியே இந்த கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகலமாக இருக்க கிளாத்து ரொம்ப பெருசாக இருக்கிறது அளவுகள் நமக்கு சின்னதாகும். கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசங்கிறது தெரியும். நம்ம ஷோல்டர் வந்து நமக்கு வந்து லூஸ் வருது, நம்ம கழுத்து ரொம்ப பிடிச்சி அகலமாக வெட்டிட்டோமே, இன்னுமே இதை சரி பண்ணவே முடியாதுன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் இந்த டிப்ஸ் வந்து பயன்படுத்தி ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஐடியா தான் அது வந்து. இப்போ பேக்லேயும் பார்த்தீங்கன்னா நான் அகலமாக தான் கட் பண்ணிட்டேன் அந்த அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி. அவங்க பேக்லேயும் கழுத்து குறுகலாக வேணுங்க, எனக்கு ரொம்ப வந்து கழுத்து இறக்கம் வேண்டாம், பேக்லேயும் குறைச்சி ஃப்ரண்ட்லேயும் குறைக்க சொல்லிட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இதே போல் ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ஆம்கோல் சுற்றளவு எட்டு இன்ச் இருக்குங்களா. இப்போ இந்த ப்ளவுஸில் ஆம்கோல் சுற்றளவு எட்டு இன்ச் இருக்கிற ஆம்கோல் சுற்றளவு அப்படியே நான் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தையல் ஓட்டுறேன் பாருங்கள். அப்படியே துணி கிளாத்தை லூஸ் விட்டு தைக்கணும் அப்படியே. இப்போ நான் மறுபடியும் அளந்து பார்க்குறேன் பாருங்கள். ஷோல்டருக்கு விட்டது போக அரை இன்ச் விட்டது போக அப்படியே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பார்த்துட்டு வரும்பொழுது எனக்கு இப்போ ஏழரை இன்ச் வந்துடுச்சு. அப்படி குறுகிருச்சு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம இதே போல் தப்பாக தைச்சிட்டா நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே பின்கழுத்து நான் அகலமாக கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா அகலமாக இறக்கமாக வெட்டியிருந்தேன். இதையும் நான் கொஞ்சம் குறுகலாக்கிக்கிறேன். அப்படியே பின்கழுத்தையும் வந்து அகட்டி இருக்கிறத அப்படியே குறுகலாக்கிக்கிறேன். கிளாத் அப்படியே லூஸ் கொடுத்து தைக்கும் பொழுது அப்படியே இந்த நெக் அப்படியே குறுகலாயிடும்.
அக்குள்ளையும் மறுபடியும் தையல் ஓட்டிக்கிறேன். இப்போ நான் அந்த கஸ்டமர் திருப்திப்படும்படி அவங்க சொன்ன மாதிரியே நான் கட்டிங் பண்ணினாலும் சரி அதை வந்து நான் சின்னதாக்கிட்டேன். இப்போ கஸ்டமருக்கு நம்ம தைக்கும் பொழுது பின் கழுத்து இறக்கம், முன்கழுத்து இறக்கம் எல்லாமே அந்த அளவு ப்ளவுஸ் அளவு நமக்கு வாட்டம் வந்துடும். இப்போ ஆல்ரெடி நம்ம இன்னுமே வந்து என்ன பண்ணணும், ஸ்டிச் பண்ணும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ லைனிங் ப்ளவுஸ் தான் நீங்கள் புதுசாக பழகிறவங்களா இருந்தால் சரி ஸ்டிச்சிங் பண்ணுறீங்கன்னா இந்த புடவையோட கிளாத்தில் நெக்கை மட்டும் கட் பண்ணாதீங்க. லைனிங்கில் மட்டும் நீங்கள் நெக்கை கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ நான் லைனிங் லைனிங் கிளாத்தில் மட்டும் நெக்கை கட் பண்ணியிருக்கேன் பேக்கில். இப்போ நீங்கள் தைக்க தொடங்குறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் ஆல்ரெடி டென்ஷனை வந்து கொஞ்சம் டைட் வச்சுருக்கேன், அதோடய நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடாது, மறுபடியும் லூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு தையல் சரியாக வரும். இல்லை நீங்கள் அப்படியே அந்த டென்ஷனை டைட் பண்ண வாக்கிலே ஸ்டிச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சுருக்கும். கிளாத்தை பிடிச்சி என்ன பண்ணணும்னா, டென்ஷன் ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா கிளாத் வந்து அப்படியே சுருங்கும். நீங்கள் பிடிச்சி கிளாத்தை இழுக்கும் பொழுது படபடன்னு தையல்லாம் பிரிஞ்சிரும். அதனால் மறுபடியும் எந்த லிமிட்டில் அந்த டென்ஷன் லூஸ் இருந்ததோ அதே போலயே நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நான் எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை அப்படியே கட் பண்ணிக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுங்க. நம்ம சிசர் கட் கொடுக்குறப்ப அந்த நுனி சிசர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நுனி சிசரால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தையலுக்குள்ளேயே கட் பண்ணணும். தையலை தாண்டி கட் பண்ணிடாதீங்க. தையலுக்குள்ளேயே கட் பண்ணி அப்படியே பெரட்டி தைச்சிக்க வேண்டியதான். இப்போ ஈஸியாக வந்து உங்களுக்கு நெக்கு நம்ம அடித்து திருப்பிக்கும் பொழுது சிரமம் இருக்காது. நம்ம லாஸ்ட்டாக தைச்சி அதுக்கு வேறு டைம் எடுக்கும். அதனால தான் நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்ததுன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டே வந்து நெக்கை வந்து தைச்சி திருப்பி தைச்சிருங்க. இப்போ நான் ஓரமாக அப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்துடுறேன். இப்போ லைனிங்கை சுற்றி மறுபடியும் ஒரு தையல். யாராவது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து இதே போல் அகலமாக வெட்டிட்டாலும் ரொம்ப முன்கழுத்து பின்கழுத்து இறக்கம் அதிகமாகிடுச்சு அப்படின்னாலும் நான் சொன்ன டிப்ஸை கண்டிப்பாக மறுபடி மறுபடி சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து அந்த அளவுகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ டோட்டலாக இதே போல் ஃபுல்லுமே பேக் பார்ட் ஃபுல்லும் நான் தையல் ஓட்டிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டிச்சிங் வீடியோவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக அதில் நிறைய டிப்ஸ் இருக்குது. இப்போ ஆல்ரெடி வந்து நான் இந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத் எல்லாமே கட் பண்ணி முடிச்சுக்கிறேன்.
இப்போ நான் அடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேக் பார்ட் மடிச்சடிக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச் விட்டுருக்கேன். நீங்கள் எத்தனை இன்ச் விட்டுருக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி மடிச்சுக்கிங்க. இப்போ நான் ஒன்றரை இன்ச் விட்டதில் கொஞ்சம் கொஞ்சமாக சிசர் கட் கொடுக்குறேன். அடிப்பாட்டை மடிச்சடிக்க சிசர் கட் கொடுத்துட்டு அரை இன்ச் இதே போல் அப்படியே ஒரே மடிப்பு மடித்து இப்படி நகத்தால் நல்லா அப்படி கீறி விட்டுக்கிறேன். அரை இன்ச் இதே போல் மடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு இன்ச்சில் ஒரு மடிப்பு, அவ்வளோதான். இப்போ நான் பேக் பார்ட்டை அப்படியே அடியில் மடித்து தைச்சிக்கிறேன். இதே உங்களுக்கு இடுப்புக்கு கரை கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அரை இன்ச்சில் அப்படியே தையல் ஓட்டி திருப்பிக்கலாம் அப்படியே. அடுத்து நான் ஷோல்டரை சென்டர் பண்ணி ரெண்டு டாட் பிடிச்சிக்கிறேன். நீங்கள் ஷோல்டரை சென்டர் பண்ணி டாட்டுக்கு வந்து அரை இன்ச்சு விட்டுருந்தாலும் கால் இன்ச்சு விட்டுருந்தாலும் எத்தனை இன்ச்சு விட்டிங்களோ அதுக்கு தகுந்தபடி அளவு வச்சு நீங்கள் டாட் பிடிச்சிக்கிங்க. இப்போ ஷோல்டரை சென்டர் பண்ணி ரெண்டு டாட் பிடிச்சாச்சு. அதுக்கு பிறகு நம்ம ஃப்ரண்ட் பார்ட் எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பேக் பார்ட் வேலை முடிஞ்சது. அடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டு. ஃப்ரண்ட் பார்ட்டு தைக்கிறதுக்கு முன்னாடி உள்ளே வெளியே கண்டிப்பாக வந்து இப்போ புடவையோட கிளாத்தாக இருந்துச்சுன்னா உள்ளே வெளியே கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் உள்ளே வெளியே பார்த்து தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உள்புறம், இது வந்து வெளிப்புறம். இதே போல் நீங்கள் இந்த அளவை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் டாட் பிடிக்கிறதுக்காக த்ரீ டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம அளவு மார்க் பண்ணிக்குவோம். அதுக்கு நம்ம அளவு மார்க் பண்ணுறப்ப என்ன பண்ணணும்னா ஷோல்டர் விட்டது போக ஃப்ரண்ட்டோடைய உயரம் எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். எனக்கு ஃப்ரண்ட்டோடைய உயரம் ஷோல்டருக்கு விட்டது போக அரை இன்ச் போக பன்னெண்டு இருக்குது. பன்னெண்டு இன்ச் இருந்துச்சு அப்படின்னா மெயின் டாட்டோடைய உயரம் வந்து சரியாக மூணே கால் இன்ச்சு நான் வச்சுக்கிறேன். இது வந்து நமக்கு சரியான அளவு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து இந்த மெயின் டாட்லேருந்து இப்போ சைடு டாட் பிடிப்போங்களா, அதுக்கு வந்து நாலரை இன்ச் வருது. நாலரையில் பாதி ரெண்டே கால் இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு ஒன்றரை இன்ச் கேப் விட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஆம்கோல் டாட்டுக்கு எப்படின்னா இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் விட்டுக்குங்க. ஒன்றரை இன்ச் விட்டது போக அப்படியே மெயின் டாட் வந்து மெயின் டாட்டை ஆம்கோல் டாட் வந்து மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஃப்ரண்ட் கிளாத்தை எடுக்கும் பொழுது இன்னொரு பக்கம் அந்த அச்சு அப்படியே தெரியும். அந்த அச்சு மேலேயே மறுபடியும் இன்னொரு பக்கத்துக்கு மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நான் புடவையோட கிளாத் வெளிப்பக்கத்து மேலே லைனிங் கிளாத்தை வைக்கிறேன். ஏன்னா நீங்கள் புடவையோட கிளாத்து வெளிப்பக்கமாக லைனிங்கை வச்சு நெக்கை திருப்பும் பொழுது என்னாகும் அப்படின்னா உள்பக்கமாக போயிடும் இந்த லைனிங் கிளாத். அப்போ வந்து உங்களுக்கு உள்ள வெளியே கச்சதமாக வந்துடும். இப்போ இன்னொரு பக்கமும் ஃப்ரண்ட் பார்ட்டை இதே போல் தையல் ஓட்டிக்கிங்க. ஃபஸ்ட்டே இதே போல் இப்படி வச்சு பாருங்கள். ரெண்டு நெக்கையும் இதே போல் ஒன்றா அப்படி வச்சு பார்த்து தையல் ஓட்டுங்க. இல்லை நீங்கள் அப்படியே வச்சு பார்க்காம ஓட்டிட்டீங்க அப்படின்னா உள்ளே வெளியே மாறி போயிடுச்சு அப்படின்னா ஃப்ரண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி டாட் பிடிக்கிற மாதிரி ஆயிரும்.
இப்போ இந்த நெக் பீஸை எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துட்டு நெக் அப்படியே திருப்பி தைச்சிக்குவோம். இப்போ ஃபுல்லுமே வந்து நெக்கை திருப்பி தைச்சிட்டு பேக் பார்ட்டில் எப்படி நம்ம சுற்றி தையல் ஓட்டணுமோ அதே போல் தான் இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்கு இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கடைசியாக வந்து இன்னொரு டைம் நம்ம துணி கொடுத்து தைக்க தேவையில்ல. ப்ளவுஸ் தைக்கிற அதை பொறுத்த வரைக்கும் எப்பப்போல்லாம் உங்களுக்கு டைம் எது எந்த முறைப்படி தைச்சா மிச்சமாகுதோ அந்த முறைப்படி தைச்சிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணிவிட்டு டாட் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுங்க. அதே போல் தான் இந்த பக்கமும் அப்படியே திருப்பி தைச்சி லைனிங் கிளாத் மேலே தைச்சி எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதே போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஓரத்துலேயும் இதே போல் இப்படி தையல் ஓட்டி எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். இப்போ த்ரீ டாட் பிடிச்சிக்குவோம். நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அதே போலே நம்ம டாட் பிடிச்சிக்கணும். டாட் பிடிக்கிறப்ப ரெண்டு தையல் ஓட்டிக்கிங்க. இப்போ இதை சென்ட்ரு பண்ணி சைடை சென்ட்ரு பண்ணி ஒரு டாட்டு, அடுத்து ஆம்கோல் டாட் வந்து மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி பாருங்கள். கப் ஷேப் வந்து எவ்வளோ எடுப்பாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு உங்களுக்கு பார்க்கவும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனைக்கு இது வந்து நார்மல் நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். நேர் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தாலும் கப் ஷேப் வந்து சூப்பராக ஷார்ப்பாக நல்லாயிருக்கு. இப்போ இந்த பக்கம் த்ரீ டாட் பிடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன கிளாத் தைக்க போகிறோம் அப்படின்னா பட்டியோட கிளாத் தைக்க போகிறோம்.
இப்போ பட்டி கிளாத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா புடவையோட கிளாத் எனக்கு கம்மியாக இருந்ததுனால புடவையோட கிளாத்து ஒரு பீஸும் லைனிங் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். ஒரு பக்கத்துக்கு மூணு பீஸ். லைனிங் கிளாத் வந்து ரெண்டு பீஸும் புடவையோட கிளாத்து ஒரு பீஸும் எடுத்திருக்கேன் ஒரு பக்கத்துக்கு. இப்போ நம்ம முன் பக்கம் ஸ்டார்ட் பண்ணி சைடில் முடிக்கிறோம் அப்படின்னா இங்கே வந்து முன் பக்கம் ஸ்டார்ட் பண்ணி சைடில் முடிக்கிறோம்னா அடுத்து சைடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் முன் பக்கமாக பட்டியோட கிளாத்தை முன் பக்கமாக வச்சு அப்படியே தையல் ஓட்டிகிட்டு வந்து முடிக்கிறாங்களா, இந்த இடத்துல முடிச்சிடுறேன். இந்த பட்டி வந்து சைடுக்கு போகும். இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா சைடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி முன் பக்கத்தில் எடுத்துடணும். இப்படி நம்ம தைக்கும் பொழுது தான் உள்ள வெளியே வந்து நமக்கு கரெக்டாக வரும். இப்போ அப்படியே படிமான தையல் ஓட்டிக்கிறேன். படிமான தையல் ஓட்டிட்டு இந்த பக்கமும் அதே போல் படிமான தையல் படிமான தையல் ஓட்டி அப்படியே திருப்பி தைங்க. அப்படியே நீங்கள் பெரட்டி தைக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பட்டியோட அளவு சரியாக வந்துடும். இப்போ ரெண்டு பக்கமும் தையல் ஓட்டிட்டு இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் எப்படி தையல் ஓட்ட போகிறேன்னு பாருங்கள். இப்போ புடவையோட கிளாத்தை இதே போல் இப்படி வச்சுக்கிங்க. புடவையோட கிளாத்தை மட்டும் எடுத்து அப்படியே ஃப்ரண்ட்டில் வச்சு ஜாயின் பண்ணிட்டு வாங்க. இதே போல் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இதே போல் இப்படி திருப்புங்க. அப்படியே அப்படியே சுருட்டிகிட்டே வாங்க. அப்படியே சுருட்டிகிட்டே வந்து மறுபடி அப்படியே லைனிங் கிளாத்து மேலே தையல் ஓட்டுங்க. இதே போல் நீங்கள் ஸ்டிச் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த பிசுறு உள்ளே போயிடும் எல்லாமே. இந்த பட்டி கிளாத்தில் பிசுறுங்கிறது கொஞ்சம் கூட தெரியாது, ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சிசர் கட் கொடுத்து அதுக்கு பிறகு திருப்புங்க. அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும் பார்க்க ஃபினிஷிங் வந்து. இப்போ அப்படியே உள்ளே விட்டு அப்படியே திருப்பி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அதே போல் இன்னொரு பக்கமும் இந்த பக்கமும் அதே போல் தான் புடவையோட கிளாத்தை மட்டும் வச்சு தையல் ஓட்டுங்க. உள்ளே வெளியே பார்த்து செக் பண்ணி ஓட்டணும். அப்படியே இப்போ இந்த டாட்டை மடித்து விடுங்க நல்லா. இந்த மெயின் டாட்டு தெரியுதுங்களா, அதை அப்படியே மடித்து விட்டு தையல் ஓட்டுங்க. அது டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி இந்த டாட்டை மடித்து விட்டு தையல் ஓட்டினா தான் நல்லாயிருக்கும். மறுபடியும் அப்படியே திருப்பி அப்படியே எல்லாமே இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டு ஃபுல்லும் உள்ளே போகிற மாதிரி வச்சு அப்படியே லைனிங் கிளாத் மேலே இப்போ இதே போல் அப்படி தையல் ஓட்டி அப்படியே திருப்பி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அப்படி சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ திருப்பி பாருங்கள் அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக வந்துடும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் அப்படியே படிமான தையல் ஓட்டுங்க. படிமான தையல் முடிஞ்ச அளவுக்கு ஓட்டிக்கிட்டிங்கன்னா நல்லா நல்லாயிருக்கும். இதே போல் இப்போ படிமான தையல் ஓட்டிட்டு இப்போ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ அப்படியே சமமாக இருக்கா, ஏற்றம் இறக்கம் இருக்கா எல்லாமே செக் பண்ணிக்கலாம். ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு அதே போல் இன்னொரு பக்கமும் ஷோல்டரை ஜாயின் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு பக்கமே நான் ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணி முடித்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த கொக்கி பட்டியும் வி பட்டியும் தையல் ஓட்டுவோங்கள்ல, அதுக்கு வந்து ஏற்றம் இறக்கம் இருக்கான்னு ஃபஸ்ட்டே செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நான் கொக்கி கொக்கி பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாத்தை ரெண்டாக மடித்து அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்படியே தையல் ஓட்டி இப்போ படிமான தையல் போட்டுக்குங்க. இது வந்து கொக்கி பட்டிக்கு. ஏன்னா நான் வந்து கொக்கி பெட்டி எனக்கு லெஃப்ட்லேயும் கொக்கி மாட்டுறது பார்த்திங்கன்னா ரைட் பக்கமும் இதே போல் வச்சுக்கலாம். இப்போ இந்த படிமான தையல் ஃபுல்லுமே உள்புறம் தெரிகிற மாதிரி தையல் ஓட்டணும்.
இப்போ நம்ம கொக்கி பட்டி தைச்சி முடிச்சாச்சு. அடுத்து வி பட்டி. இப்போ கிளாத்தை இதே போல் ரெண்டாக மடித்து உள்புறமாக தையல் ஓட்டி வெளிப்புறமாக திருப்பி தைக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை அப்படியே கட் பண்ணிக்கிங்க. வெளிப்பக்கமாக நான் திருப்பி தைச்சிக்கிறேன். மேலேயும் பிசுறு வரக்கூடாது, கீழேயும் பிசுறு வராத மாதிரி மடிச்சுக்கிங்க. நெக்குக்கிட்டேயும் பிசுறு வரக்கூடாது, பட்டி கிளாத்துக்கிட்டேயும் பிசுறு வரக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு தையல் ஓட்டிக்கிறேன், மறுபடியும் ஒரு தையல் ஓட்டிக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸில் அவங்க பட்டன் கட்ட சொல்லிட்டாங்க, கொக்கி வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால நான் பட்டன் கட்ட சொன்னதுனால ரெண்டு தையல் ஓட்டிக்கிறேன். இதே வந்து சப்போஸ் உங்களை வந்து கொக்கி மாட்டுறதை வச்சு தைக்க சொன்னாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே ஒரு அஞ்சு இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. அந்த டாட்டுக்கிட்ட சென்டர் டாட்டுக்கிட்ட அடுத்து பட்டி தையலுக்கிட்ட இதே போல் அப்படி ஒரு அஞ்சு இடத்துல மார்க் பண்ணி கொக்கி மாட்டுறது வி பெட்டி வச்சு தைச்சிக்கிங்க. இப்போ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கை கிளாத் வந்து ஜாயின் பண்ணிக்குவோம். இப்போ கை கிளாத் ஜாயின் பண்ணுறப்ப அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சில் தையல் ஓட்டிங்க. அதுலேயும் இப்படி தான் குடஞ்ச பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கைக்குழி வெட்டினது மாறாமல் இருக்கணும். இப்போ இந்த பக்கமும் கைக்குழி வெட்டியிருக்காங்களா, அதே போல் இந்த பக்கமும் கைக்குழி வெட்டியிருக்கேன் பாருங்கள். ரெண்டும் ஒன்றை பார்க்குறாப்புல இப்படி வைக்கணும். கைக்குழி கட் பண்ணனதும் கைக்குழி கட் பண்ணனதும் ஒன்றை பார்த்து இருக்கிறாப்புல இருந்தால் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கை ஏற்றும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் ஃப்ரண்ட்டு பார்ட்டில் சுருக்கம் வராமல் இருக்கும். கைக்குழி கட் பண்ணது ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வர மாதிரி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும். இப்போ நான் ஒரு கால் இன்ச்சில் தையல் ஓட்டிக்கிறேன். இதே போல் இப்படி கால் இன்ச்சில் தையல் ஓட்டி படிமான தையல் ஓட்டிக்கலாம். இப்போ நான் அப்படியே படிமான தையல் ஓட்டிட்டு வந்துடுறேன். இப்போ இதே போல் படிமான தையல் ஓட்டிட்டு இப்போ அப்படியே மறுபடியும் திருப்பி தைக்கணும். இப்போ இந்த லைனிங் கிளாத் மேலேயே மறுபடியும் தையல் ஓட்டிக்கிறேன். லைனிங் கிளாத்தை சுற்றிலுமே தையல் ஓட்டி எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணி எடுத்தாச்சுங்களா? அதே போல் இன்னொரு கைக்கும் அப்படி தான் அப்படியே படிமான தையல் ஓட்டி திருப்பி தைக்கணும்.
திருப்பி தைச்சி அப்படியே ஓரமாகவே தையல் ஓட்டிட்டு வந்துடுங்க, லைனிங் கிளாத் மேலேயே. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ கை வந்து நம்ம லைனிங் கிளாத் கொடுத்து தையல் ஒட்டியாச்சு. இப்போ இந்த ஆம்கோல் சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். ஷோல்டர்லேருந்து ஃபுல்லுமே இந்த ஆம்கோல் சுற்றளவு எனக்கு சரியாக இருக்குது. அப்படியே இப்போ கை கிளாத்தை கைக்குழி குடஞ்சி கட் பண்ணாங்களா ஃப்ரண்ட் பார்ட்டில், கைக்குழி குடஞ்சி கட் பண்ணது ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வர மாதிரி அப்படியே தையல் ஓட்டி எடுத்துருவாங்க. இப்போ அப்படியே கை ஜாயின் பண்ணிகிட்டே வந்துடலாம். கை ஜாயின் பண்ணும் பொழுதும் அப்படி தான் ரெண்டு தையல் ஓட்டணும், ஒரு தையல் ஓட்டக்கூடாது. கை ஜாயின் பண்ணும் பொழுது ரெண்டு தையல் ஓட்டணும். இப்போ கை ஜாயின் பண்ணியாச்சு. இதே போல் இன்னொரு கைக்கும் இதே போல் ஜாயின் பண்ணிக்கிங்க. நீங்கள் கொஞ்சம் நம்ம முடிஞ்ச அளவு குயிக்காக தைச்சோம் அப்படின்னா ஒரு அசால்ட்டாகவே ஒரு அரை மணி நேரத்தில் லைனிங் ப்ளவுஸ் ஈஸியாக ஸ்டிச் பண்ண முடியும். நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தைச்சேன் அப்படின்னா இல்லை ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்க எனக்கு இருபது நிமிஷம் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக, ரொம்ப ரொம்ப பொறுமையாக கொஞ்சம் ஸ்லோவாக மந்தமாக தைச்சேன் அப்படின்னா அரை மணி நேரம் டைம் எடுக்கும். உங்களுக்கும் ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண எவ்வளோ நேரம் டைம் எடுக்குதுங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ அப்படியே நம்ம சைடு ஜாயின் பண்ணிக்குவோம். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு நான் சைடில் ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டுருந்தேன். அந்த ஒன்றரை இன்ச் அளவு இந்த இடத்துல வச்சுக்கிறேன். ஒன்றரை இன்ச் அளவு வச்சுட்டு அப்படியே இந்த இடத்துல அப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்துடலாம். இப்போ இந்த இடத்துல சைடு எத்தனை இன்ச் இருக்குன்னு நான் பார்த்துக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு காஜாலேருந்து சைடு வந்து எனக்கு சரியாக ஒம்பது இன்ச் வருது. கொக்கி கொக்கி கட்டுவாங்களோ அந்த பக்கம் அப்படியே சைடு ஒம்பது இன்ச் அளவு வச்சுக்கிறேன் ஃப்ரண்ட்டு பார்ட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் சுற்றளவு சரியாக ஒரு ஏழரை இன்ச் வச்சுக்கிறேன். அளவில் எட்டு இருக்குது, நான் ஒரு ஏழரை இன்ச் வச்சுக்கிறேன். அடுத்து கையோடைய சுற்றளவு, கை கையோடைய சுற்றளவு அளவு ப்ளவுஸில் உள்ள அளவே நான் வச்சுக்கிறேன். அப்படியே சைடில் பக்கத்தில் வந்து ஒரு மூணு தையல் ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ ஓவர்லாக் மிஷின் இருந்தால் கண்டிப்பாக நம்ம அந்த பட்டு சாரி ப்ளவுஸுக்கெலாம் கண்டிப்பாக ஓவர்லாக் போட்டு தான் கொடுக்கணும். இப்போ மறுபடியும் அப்படியே கையளவு, ஆல்ரெடி நான் கை சுற்றளவு தச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், அதே இன்னொரு பக்கத்துக்கு அதே அளவு வச்சுக்கலாம். அதே அளவு வச்சு அப்படியே தையல் ஓட்டிக்கிங்க. இந்த பக்கமும் அதே கை சுற்றளவு இப்படி அளந்து பார்த்துட்டு அந்த சைடை வந்து கரெக்ட் பண்ணி வைங்க. ரெண்டையும் அந்த சைடு ஜாயின் பண்ணும் பொழுது நல்லா அந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டும் ஒன்றா வச்சு தான் தையல் ஓட்டணும். பாருங்கள், சரியாக நான் ஏழரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ஏழரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த பக்கம் ஒம்போதரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். கொக்கி பக்கம் ஒம்பது இன்ச் வச்சேன். இதே வி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதரை இன்ச் சைடு அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே தையல் ஓட்டிக்கலாம். இப்போ இந்த பக்கம் ஒன்றரை இன்ச் நான் தையலுக்கு எக்ஸ்ட்ரா அளவு வச்சுருந்ததை அளந்துக்கிறேன் அப்படியே. அவ்வளோதான். அப்படியே சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். மறுபடியும் பக்கத்துலேயே ரெண்டு தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் சைடில் மூணு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை இதே போல் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ப்ளவுஸ் வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் ஈஸியாக ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ சைடு ஜாயிண்ட்டும் பாருங்கள், எனக்கு ஏற்றம் இறக்கம் கொஞ்சம் கூட வரல பாருங்கள், நீட்டாக வந்துடுச்சு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டியும் நல்லா நமக்கு நீட்டாக ஃபினிஷிங்காக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.